திருவாரூர் திட்ட இயக்குநர் ஊழியர் விரோத போக்கை கண்டித்தும் நான்கம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கத்தினர் இரவு நேரத்தில் திருவாரூரில் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திருவாரூர் மாவட்டம் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தினர் நான்கம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் திருவாரூர் திட்ட இயக்குநர் ஊழியர் விரோத போக்கை கண்டித்தும் இரவு நேரத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். வாரந்தோறும் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலகத்தில் இரவு நேர ஆய்வுக் கூட்டங்கள் நடத்துவதும் தினசரி கூகுள் மீட் ஆய்வுக் கூட்டங்கள் நடத்துவதை கண்டித்தும் ஊரக வளர்ச்சித்துறை ஊழியர்களை அஸ்ஸாம் நக்சலைட்டுகள் என கூறி வருவதை கண்டித்தும் கலைஞர் கனவு இல்லம், அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் ஆகிய பணிகளுக்கு நிதி விடுவித்தும் திருவாரூர் மாவட்டத்தில் தெரிவிக்காமல் அலட்சிய போக்குடன் செயல்படும் திட்ட இயக்குநரை கண்டித்தும் நூறு நாள் வேலை திட்டத்திற்கு வாய்க்கால் வெட்டும் பணியை வழங்காததை கண்டித்தும் திருவாரூர் திட்ட இயக்குநர் ஊழியர் விரோத போக்கை கண்டித்தும் இரவு நேரத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக ஆர்ப்பாட்டம் தொடங்கும் முன் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலகத்தில் இரவு நேரம் வரை ஆய்வுக் கூட்டம் நடைபெற்ற கூட்டரங்கில் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தினர் கண்டனம் தெரிவித்து ஊழியர்களை அழைத்து வந்து ஆர்ப்பாட்டத்தை தொடங்கினர். இந்த ஆர்ப்பாட்டமானது மாவட்ட தலைவர் வசந்தன் தலைமையில் மாவட்ட செயலாளர் செந்தில் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.